ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினம் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். மாலை புகுந்து மலரணை மேல் வைகி அடியேன் மனம் புகுந்து என் நீலக்கண்கள் பனிமல்க நின்னார் நின்ற ஊர் போலும் வேலைக்கடல் போல நெடுவீதி விண்தோய் சுதை வெண்மணி மாடத்து ஆலை புகையால் அழல் கதிரை மறைக்கும் வீதி அழுந்தூரே. மாலை புகந்து மலரணை மேல் வைகி அடியேன் மனம் புகுந்து என் நீலக்கண்கள் பனிமல்க நின்றார் நின்ற ஊர் போலும் வேலைக்கடல் போல் நெடுவீதி விண்தோய் சுதை வெண்மணி மாடத்து ஆலை புகையால் அழில்கதிரை மறைக்கும் வீதி அழுந்தூரே. முன்ன மாதிரியே வேலைக்கடல் போல் நெடுவீதி, வேலைனாலும் கடல் தான், கடல்னாலும் கடல் தான், அப்படி பெரிய கடல் மாதிரி இருக்கிற நெடுவீதியம். அதே மாதிரி விண்தோய் சுதை வெண்மணி மாடத்து, விண்தோய்னா ஆகாசத்தை தொடுற மாதிரி அவ்வளோ உயரம், அப்படிப்பட்ட சுதைமணி வெண்மணி மாடத்து. சுதையான்னா அந்த காலத்தில் கட்டுற கட்டளை, இந்த காலத்தில் சிமெண்ட் மாதிரி, அந்த காலத்தில் சுண்ணாம்பு மணல்லாம் சேர்ந்து அரை அரைச்சி அதை தான் கட்டுவா, அதுதான் சுதை. அந்த சுதை வெண்மணி மாடத்து, வெள்ளையாக வேறு இருக்குது, வெண்ம அழகாக இருக்குது மாடத்து, அது விண்தோய் ஆகாசத்தை தொடுறது. வேலைக்கடல் போல் நெடுவீதி விண்தோய் சுதை வெண்மணி மாடத்து ஆலை புகையால் அழல் கதிரை மறைக்கும். ஆலை புகை கரும்பால், அந்த காலத்துலேயே பொல்யூஷன், இந்த கரும்புலேருந்து வெள்ளம் எடுக்கிற வேலை ரொம்ப பழைய வேலை போல் இருக்குது, புரிஞ்சுங்களா? அந்த ஆலை புகை அது அழல் கதிரை மறைக்கும். அழல்னா நெருப்பு, கதிரைனா வெளிச்சம், சூரியனுடைய வெளிச்சத்தை மறைக்கின்றது. வீதி அழுந்தூரே, இம்மாதிரியாக வீதிகளை உடைய அழுந்தூர் திருவழுந்தூர் அந்த ஊர். ஆடல் நரசரி மாலை புகுந்து மலரணை மேல் வைகி, சாயங்காலத்தில் வந்து மலரணை மேல் வைகி, மலரால் செய்யப்பட்ட அந்த அணை மேல் வைகி அடைந்து அடியேன் மனம் புகுந்து, நாயிக்கா நாயிக்காபா வந்துட்டு பாருங்க அதில், மாலை புகுந்து மலரணை மேல் வைகி அடியேன் மனம் புகுந்து என் நீனக் கண்கள் பனிமல்க நின்றான். ஏன் அழணும் இப்போ அப்படின்னா சேர்ந்த பெருமாள் தான், பெருமாளோட சேர்ந்து இருந்தாச்சு. இப்போ பெருமான் சொல்கிறார், நான் கிளம்பி போகிற டைம் வந்துடுச்சு, அதனால் மீண்டும் பார்க்கிறேன் அப்படின்னு கிளம்புற சமயத்தில் என் நீலக்கண்கள் பனிமல்க நிற்க நின்றார் பனிமல்க நின்றார். நான் போயிட்டு வரேன்னு விடைபெற்று விடை பெறுவதற்கோசரம் நிற்கிறார். அப்படிப்பட்டவர் நின்ற ஊர் போலும் இந்த திருவழுந்தூர் அது மாதிரி என்னோடு மலரணை மேல் வைகி அடியேன் மனம் புகுந்து அதுக்கப்புறம் பிரியிற போது என் நீலக்கண்கள் பனிமல்க பனி மல்வதற்கு காரணமாக இருந்தவரோட வாச்சஸ்தலம் போலும் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். கற்பனை பண்ணிக்க முடியுது நம்மளால்? சேர்ந்து படிக்கலாமா? மாலை புகுந்து மலரணை மேல் வைகி அடியேன் மனம் புகுந்து என் நீலக்கண்கள் பனிமல்க நின்றார் நின்ற ஊர் போலும் வேலைக்கடல் போல் நெடுவீதி விண்தோய் சுதை வெண்மணி மாடத்து ஆலை புகையால் அழல் கதிரை மறைக்கும் வீதி அழுந்தூரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.